புதிய அரசியல் கூட்டமைப்பு தொடர்பாக நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் நிமால் லான்சா தலைமையிலான புதிய கூட்டணியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிமால் சிறிபால டி சில்வா தரப்பு கட்சியில் உள்ள தமது பதவிகளை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான உத்தரவினை பெற்றுக் கொள்வதற்காக கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்திற்கு சென்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் பதவிக்கு நீதி அமைச்சர் கலாநிதி விஜயதாஸ் ராஜபக்சவும் பதில் செயலாளர் பதவிக்கு கீர்த்தி உடவத்தவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மைத்ரிபால சிறிசேன தரப்பு தெரிவிக்கின்றது. இந்த நியமனங்களுக்கு அமைய தடையின்றி பணிகளை தொடர்வதற்கு ஏதுவாக சில தினங்களுக்கு முன்னர் கடுவலை மாவட்ட நீதிமன்றத்தில் தடையுத்தரவும் பெறப்பட்டது. இதேவேளை நிமால் சிறிபால டி சில்வா தரப்பு தடையின்றி கட்சி செயற்பாடுகளை தொடர்வதற்கு இடமளிக்கும் தடையுத்தரவை கோரி துமிந்த திசாநாயக்க கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இன்று மூன்று சந்தர்ப்பங்களில் மனு தொடர்பில் முன்வைக்கப்பட்ட வாதங்களை கருத்தில் கொண்ட கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதானகே தடையுத்தரவு தொடர்பிலான தீர்ப்பை நாளை அறிவிப்பதாக கூறினார். இந்த மனு தொடர்பில் விஜயதாஸ் ராஜபக்ச சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி ரோமேஷ் டி சில்வா முன்வைத்திருந்த அடிப்படை ஆட்சேபனைகளை இன்று முற்பகல் நிராகரித்த நீதிபதி மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள தீர்மானித்தார். இன்று பிற்பகல் மனுதாரர்கள் சார்பில் விளக்கமளித்த ஜனாதிபதி சட்டத்தரணி சந்தக ஜெயசுந்தர, ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மாத்திரமல்லாது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச கூட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் ஆவதற்கு சந்தர்ப்பம் உள்ளதாக சுட்டிக்காட்டினார். கட்சியின் யாப்பிற்கமைய கட்சியின் உறுப்புரிமை இல்லாத வேறு ஒரு கட்சியின் உறுப்புரிமையை பெற்ற ஒருவரை சுதந்திர கட்சியின் பதவிகளுக்கு தெரிவு செய்யவோ பதவிகளை வகிக்கவோ சட்ட அதிகாரம் இல்லை என ஜனாதிபதி சட்டத்தரணி வாதிட்டார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரான விஜயதாஸ் ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளராக நியமிக்கப்பட்டமை சட்டத்துக்கு முரணானது எனவும் அவர் கூறினார். இதேவேளை விஜயதாஸ் ராஜபக்ச கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்புரிமையை பெற்றுக் கொண்டதாக அவர் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை ஆட்சேபனையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வாதத்தை முன்வைத்த ஜனாதிபதி சட்டத்தரணி சந்தக ஜெயசுந்தர தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்ற தினங்களுக்கு சில தினங்களுக்கு முன்னதாகவே விஜயதாஸ் ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்புரிமையை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவித்தார். ஒருவர் கட்சியின் உறுப்புரிமையை பெற்றுக்கொண்டு ஆறு மாதங்கள் செல்லும் வரை அவரை கட்சியின் உறுப்பினராக கருத முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்தோடு கடுவலை மாவட்ட நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற தடையுத்தரவு அல்லது அது தொடர்பிலான அறிவிப்புகள் எதுவும் தமது தரப்புக்கு கிடைக்காததால் அந்த தடையுத்தரவு இந்த வழக்குடன் தொடர்புபடாது என ஜனாதிபதி சட்டத்தரணி வாதிட்டார். கடுவலை நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட தடையுத்தரவு ஊடாக கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தின் அதிகாரத்தை வரையறுக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்தார். இந்த விடயங்களை கருத்தில் கொண்ட மாவட்ட நீதிபதி தமது தீர்ப்பை நாளை அறிவிப்பதாக குறிப்பிட்டார்.
இதேவேளை நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச இன்று முற்பகல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் தெல்தெனிய நீதிமன்ற கட்டட தொகுதியை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டார். இதன்போது நாட்டை வளமைக்கு கொண்டுவர ஜனாதிபதி எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பாக அவர் கருத்து தெரிவித்தார்.
පහුගිය කාලේ අපේ රට ආර්ථික වශයෙන් බංකොලොත් වුණා.
கடந்த காலத்தில் எமது நாடு பொருளாதார ரீதியில் வங்குரோத்து அடைந்தது.
දේශපාලනමය වශයෙන් අරාජික වුණා. ජන ජීවිත පිළිබඳව විශාල අවිනිශ්චිතභාවයක් ගොඩනැගුණා.
அரசியல் ரீதியில் சீர்குலைந்தது. மக்களின் வாழ்க்கை தொடர்பில் நிலைமையற்ற தன்மை ஏற்பட்டது.
බරපතලකම කොතෙක්ද කියලා කියනවා නම් අඩු ගානේ මේ රට බාර ගන්න පවා කෙනෙක් පිළිපු තත්ත්වයට රට අරාජික වෙලා.
பாரதூரமான விடயம் என்னவென்றால் குறைந்தது இந்த நாட்டை பொறுப்பேற்கவும் எவரும் இருக்கவில்லை. அந்தளவு நாடு சீர்குலைந்திருந்தது.
ඒ වෙලාවේ තමයි ජනාධිපතිතුමා ඒ වගකීම බාර ගන්න ඉදිරිපත් වුණාට පස්සේ එතුමාගේ ආණ්ඩුවේ අපි ඇමතිවරු බවට පත් වෙලා මේ රට වැටිලා තිබුණ තැනින් ගොඩ ගන්න.
ஜனாதிபதி அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டதன் பின்னர் அவரது அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை ஏற்று சீர்குலைந்த நாட்டை கட்டியெழுப்ப கடந்த இரண்டு வருடங்களாக நாம் மிகப்பெரிய அர்ப்பணிப்பை செய்துள்ளோம். எமது அனைத்து விடயங்களையும் கைவிட்டு நாட்டை கட்டியெழுப்பி வளமை நிலைக்கு கொண்டு வந்து சட்டவாட்சி ஏற்படுத்துவதற்காக நாம் எமது பொறுப்பை நிறைவேற்றினோம்.
පහුගිය අවුරුදු දෙකක කාලය තුල අපි විශාල සියලු දේවල් අතෑරලා රට ගොඩ ගැනීම සම්බන්ධයෙන්ම අපේ වගකීම ඉටු.